தங்கம் முத்தே, பிடிச்சிருக்கிற துணியெல்லாம் என்னடி அந்த சைட்ல போட்டிருக்கீங்க? அது ரெண்டையும் எடுத்து இந்த லாஸ்ட்ல போடுங்க. பிடிச்சிருக்கிற துணி அங்கே போடாதீங்க.
புடிச்சு இறக்குற துணி கொஞ்சம் காயட்டுமே நான் இங்க போட்டு அதுலதான் எப்பவுமே போடுவேன்.
ஆ, ஏன்னா பிடிச்சிருக்கிற துணி போடுற லிஸ்டெல்லாம் இது. அங்கிட்டுலாம் நம்ம நல்ல துணி காய போடுறது. இதுவுமே நல்ல துணி தான். அடுப்பு மட்டும் தொடச்சி கிடச்சி சாமான்களை பிடிச்சி இறக்குறது கறி துணியும் கிடையாது. அது பார்வைக்கு என்னமோ மாதிரி இருக்கு, அதுக்கு சொல்றேன். ஓகேங்களா? அம்மா நீ வேலை பார்க்கலைனாலும் வேலை பார்க்குறவங்கள குறை சொல்லாம கொஞ்ச நேரம் இருமா.
அப்படி குறை சொல்றது இல்ல, இல்ல பொதுவா சூப்பர்வைசர்னாவே அப்படித்தான் இருப்பாங்க.
ஆமா, செய்யற வேலையை திருந்த செய் அப்படின்னு ஒரு சொல்லு இருக்கு.
ம்
அதனால இந்த வேலை தான் பாக்குறீங்க, அந்த வேலையை கரெக்டா செஞ்சுட்டீங்கன்னா ரொம்ப நல்லதா போச்சு. ஏன்னா நான் அங்கிட்டு போய் தேடிக்கிட்டு இருக்க வேண்டாம் பாருங்க. இப்படி போட்டீங்கன்னா படக்குன்னு ஓடி போய் கிளிப்பை புருவி விட்டு எடுத்துக்கிருவேன்.
சரி சரிம்மா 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 சரி.
சரிங்களா? Right right. ஆ
எல்லாரும் என்ன பண்றீங்க? நல்லா இருக்கீங்களாங்க?
ஆ இங்கிட்டு கிட்ட வாங்க, இந்த பக்கம் வாங்க. இருட்டா தெரியுது. எந்த போனிலே அப்படித்தான் தெரியுங்க.
அதான் பின்ன போன ஒழுங்கு நல்ல போனா இல்லாம என்ன என்ன
ஆமாம், அந்த போன் நீங்க தானே வாங்கிட்டு வந்தீங்க பதினெட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு. இது என்னது வாய் உலிகையா? ஆ, ஐயோ சிரிக்கிறாரு பாத்துக்கங்க. வருதே மாப்பிள்ளை, நிதி வருதே மாப்பிள்ளை.
வருதே மாப்பிள்ள பாத்துக்கங்க எல்லாம்.
நிதினோட அப்பா இவர். இவருக்கு மூத்த பையன் வந்து பதினெட்டு வயசாச்சுங்க. இவர் தாங்க மாப்பிள்ளை. இவருக்கு மூத்த பையனுக்கு பதினெட்டு வயசாச்சு.
ம் ஆமா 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 ஆமா.
ஆ,
எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, எப்படி இருக்கீங்க? என்னை மட்டும் காமிச்சா போதுமா? நீங்க எல்லாத்தையும் மடிச்சு வச்சுட்டேன்.
காமிக்கிறேன் காமிக்கிறேன்.
இன்னும் துணி ஒண்ணுமே நான் காய போடல.
காய போட்டுக்கிட்டே பேசுங்க.
பாருங்க, அது அந்த பக்கம் கயிறு அந்துச்சுன்னு இந்த பக்கத்துல இருந்து எடுத்து அங்கிட்டு போட்டு விட்டேன்.
ஆ,
இன்னும் அந்த கயிறு அங்கனக்குள்ளேயே தான் இருக்குது.
ஏங்க அதை நல்ல ஸ்டெம்பரான கயிறை கட்டினா தானங்க நிற்கும்.
ம் ஆமா ஆமா.
அப்புறம் நிறைய ஓயாம நம்மளும் சொல்லிட்டோம், வீட்டு வேலை எது வரை போயிருக்குன்னு கேட்டிருக்காங்க.
ம் வீட்டு வேலை, இந்த இந்த வீட்டு வேலையெல்லாம் முடிச்சாச்சு.
வீட்டு வேலை, வீட்டு நம்ம வீட்டு வேலையெல்லாம் முடிச்சிட்டேன். கேரளாவில் இருக்க வீட்டு வேலை, அடுப்படி வேலையெல்லாம் முடிச்சிட்டேன்.
இல்ல ஊர்ல வீட்டு வேலை கேக்குறீங்க. வீட்டு வேலை இன்னும் தொடங்கவே இல்லைங்க. இப்பதான் வந்து மார்க் பண்ணி பில்லர் போடுறதுக்கு குழி தோண்டிக்கிட்டு இருக்காங்க. அது நேத்து லைவ்ல கூட சொல்லியிருந்தேன். இன்னும்
ஆ, ஆனா லைவ்ல சொன்னவங்களுக்கு வீடியோல தெரியாதுல்ல, அதனால வீடியோல சொல்ல சொல்லியிருந்தாங்க.
ஓ
ஆ, வேலைன்னா தொடங்கல, ஆ, பில்லர் போடுறதுக்கு இப்பதான் வானம் தோண்டிக்கிட்டு இருக்காங்க.
ரைட் ரைட் ரைட். ம் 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 ஓகே ஓகே ஓகே. ஆமா, பில்லர் போடுறதுக்கு ஆமா இங்கதான் வளர்ந்து சொல்லுவாங்க. நம்ம ஊர்ல எப்படி சொல்லுவாங்க தெரியல. நம்ம ஊர்ல பேஸ்மெண்ட்டம் போடுறதுக்கு பில்லர் போடுவாங்க பாத்தீங்களா? அந்த பில்லர் போடுறதுக்காக குழி தோண்டிக்கிட்டு இருக்காங்க.
ஆ
வேற ஒண்ணுமே கிடையாது.
ஆ அப்பு எல்லாரும் எங்க எங்கன்னு கேட்டீங்க.
ஓகேவா?
இன்னைக்கு வீடியோ ஷார்ட்ஸ்லேயே பார்த்துருப்பீங்க. இந்த இருக்கார் அப்பு.
அப்பு குப்பு அப்பு இருக்கார், நல்லா அப்பு இருக்கார்.
ம், அந்த துணியில துணியில தலைய வைக்க போகுது படக்குன்னு.
ஒரே இல்லையான்ட்டு. ம் ம் ம்
ஆ, அப்புறம் என்னமோ நினைச்சேன். என்ன என்ன கேட்டாங்க?
எல்லாம் நன்னென்ன கேட்டாங்கன்றதெல்லாம் நம்ம அந்த பக்கம் சொல்லுவோம்.
ஆ,
முதல்ல நீ உள்ளவா, அப்பதான் எனக்கு ஒரு இதா இருக்கும்.
ஏன்
அதாவது ஒரு எனர்ஜெட்டிக் அப்படின்றது வந்து
நீங்க பேசுறத பேசிட்டு தங்கம், நம்ம என்னோட சேர்ந்து பேசுறத பேசுவோம். அப்புறம் தங்கம் முத்தேன்னு இப்பதான் கூப்பிடுறாங்களா இல்ல ரொம்ப வருஷமா கூப்பிடுறாங்களான்னு கேக்குறாங்க.
தங்கம் முத்துன்றதெல்லாம் தங்கம்ன்றது இடையில வரும்.
இடையில இடையில வரும், ரொம்ப ரெகுலரா வர்ற.
ஆனா ரெகுலரா வந்தது இப்பதான் வருது. முத்தேன்றது அவங்க லவ் பண்ற காலத்துல வந்து என்னை கூப்பிட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. முத்தே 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 முத்தேன்னு முத்து முத்துன்னு முத்திட்டாங்க.
ஆமா ஆமா. ஆஹ் அத முத்தே மறுபடியும் பாருங்க. இந்த இதை இந்த வயரை இந்த கம்பிக்கு மேல தூக்கி விட்டீங்கன்னாத்தே அது தொங்காது.
ஆமா ஆமா, அப்படிதான் இருந்துச்சு. நான் அது காய போட்டுட்டு தான் தூக்கி வைக்கணும். இல்லாட்டி எனக்கு
நான் கொஞ்சம் குதிச்சு மேலே வைக்குங்க. ரைட்டு, என்னாலும் மறுபடியும் விழுகத்தான் செய்யும். அந்த இடத்துல ஒரு கயிறு போட்டு கட்டிட்டீங்கன்னா விழுகாது. சரிங்களா?
ஆனா இந்த வேலை செய்யறவங்களுக்கு கூட பிரச்சனை இல்ல, இந்த வேலை ஏவுறாங்களுக்கு பாத்தியா சூப்பர் வேலை அது.
ஆ சூப்பரு. ஏப்பா இல்லப்பா, ஒரு வேலையை செய்யும்போது இதை செய்யுங்கன்னு சொன்னடி தங்கம். ஏண்டி முத்தே? சரி வாங்க, நான் அந்த பக்கம் வந்துக்கிறேன்.
வந்துடுறேன் வந்துடுறேன் வந்துடுறேன்.
இப்படி ஒன்னொன்னா சொல்ல சொல்ல ஒரு வாரம் போய்கிட்டு இருப்பாரு.
அப்படி இல்ல, நான் பாட்டு இங்க இருந்து காய போற வேலையை பாப்பேனா இல்ல பேசுவேன். அவங்க அந்த பக்கம் வந்துட்டாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து பேசிடலாம்லங்க.
எந்த வேலை முக்கியம் முத?
அதுதான்ப்பா முக்கியம்.
அப்ப இப்ப இதை செஞ்சுட்டு தானே அந்த இதை செய்யணும்.
என்ன பேசுறதுன்னு அந்த பக்கம் வந்தா தான் தெரியும்.
ஆஹ் தெரியலன்னு சொல்லுங்க. அப்புறம் கேட்டா அப்புறம் நான் ஃபுல்லா நான் தான் பேசுறேன், நான் தான் பேசி பேசி என்னை பேச விடாம ஆக்குற.
சரி, நீ அங்கிட்டு திருப்புனத்தை நிறைய ஐட்டங்கள் உள்ளங்கிறது எடுக்க வேண்டியிருக்குது. நீ அந்த பக்கம் வச்சா மட்டும்தான் இந்த ஐட்டங்கள்லாம் வெளில எடுக்க முடியும்.
பேச வேண்டிய பேச வேண்டியதை பேசுங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு நீங்க நேத்து என்னமோ ரெண்டு மூணு கேள்வி படிச்சேன்னு சொன்னீங்கல்ல, எந்த கேள்வி படிச்சீங்க?
ம் கேள்வி நான் பிளஸ் டூல ரெண்டு கேள்வி படிச்சேன், டென்த்ல மூணு கேள்வி படிச்சேன்.
ஆ படிச்சீங்க, எழுதுனீங்களா? இங்க எழுதுன மாதிரிதான் எழுதுவீங்க. நேத்து நைட்டு படிச்சு படிக்கணும்னு சொன்னதே மறந்துடுறீங்களே, நீங்க எப்படி பரீட்சை பேப்பர்ல போய் எழுதுவீங்க? நீ என்னம்மா மார்க் எழுதி வாங்கின?
அல்ல அதை தெரியல, நான் கேட்க வேண்டாம். நீ பத்தாவது கிளாஸ் போயிருந்தா தானே நீ எழுதி வாங்கிட்டு இருக்க போற.
ஆமா, நான் அன்னைக்கே சொல்லிட்டேன், படிப்புக்கு என்னைய பிடிக்கல, என்னைய பிடிக்காத எதையுமே நான் சேர்த்துக்கிறது கிடையாது.
ஆ சேர்த்துக்கிறது கிடையாது. அது அந்த
ரிஜெக்ட் ரிஜெக்ட்.
ரிஜெக்ட் நீ பண்ணுனியா இல்ல அது ஒன்னே பண்ணுச்சான்னு யாருக்கு தெரியும்?
அதுக்கு என்னை பிடிக்கலங்க. என்னைய பிடிக்காதவங்களை நான் ஏன் திரும்பி திரும்பி போய் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கணும்?
ம் அது வாஸ்தவமான.
போமா நீ போ, பிடிச்சவங்கள்ட்ட போ அப்படின்னு விட்டுட்டேன். ஓகேங்களா? இன்னும் இன்னும் யோசிக்க மாட்டீங்க, நான் அங்கிட்டு வர்றேன். என் வளர்த்திக்கிட்டே ஆன் பண்ணி வச்சிருக்காரு, அவர் வளர்த்திக்கு கரெக்டா இருக்கிற மாதிரி. அப்புறம் எல்லாரும் என்ன ஃபோன் அடிக்குது. இந்த வீடியோ ஆன் பண்ணும்போது தாங்க ஃபோன் வரும். ரே பிஸி மேனுங்க. சைலண்ட்ல வச்சுட்டு வாடி தங்கம், கொஞ்சம் நேரம் சென்று பேசிக்கலாம் முத்தே.
ஓகே, வச்சாச்சு வச்சாச்சு வச்சாச்சு.
சொன்ன உடனே புருஷன் கேக்குறேன், இப்படி புருஷன் கிடைக்க நான் எப்படி புண்ணியம் பண்ணிருக்கணும்?
நான் ஒன்னும் சொல்லலைங்க. நான் நம்ம என்னத்த சொல்லிக்கிட்டு நம்ம ஏதாச்சும் சொல்ல போய் அது தேவையில்ல பிரச்சனை இல்ல.
வீடியோ அப்புறம் எடுத்துக்கலாம், நீ மூடிக்கிட்டு இரு, நான் பேசிட்டு வரேன்னு சொல்ற வீட்டுக்காரத்தானே பாத்துருப்பீங்க. என் தங்க நான் வச்சுட்டேன் வச்சுட்டேன்ட்டு வந்துட்டாரு. இதுக்கு பேரு தான் புரிதல். ஓ, உன் பேச்ச கேட்டு நடந்தா அதுக்கு பேர் புரிதலா
ம் ஆமா, அதுக்கு பேரு புரிதல். ஆமா, ரைட் ரைட்.
அப்படின்னு நீங்க சொல்றீங்க. அது என் மைண்டுக்கு கேக்குது.
ம் கேட்டு பிரயோஜனம் இல்ல.
கேட்டனாலதான் திருந்த மாட்டேன். நான் உண்டு என் வழி உண்டு, நான் எப்படியோ அப்படித்தான் இருக்கிறேன். ஓகேங்களா?
Right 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 right.
ஆஹ் சரி ஓகே. அப்புறம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அக்கா உடம்பு எப்படி இருக்கு, ஆஸ்பத்திரிக்கு போனீங்களா, ரிசல்ட் என்னாச்சுன்னு. நாங்க ஆஸ்பத்திரிக்கு போனாங்க, டாக்டர் ஒண்ணுமே சொல்லல, நல்ல ஆரோக்கியமா இருக்கம்மா, கண்ணுக்கு கீழே வீங்கி இருக்குது, உனக்கு தூக்கம் இல்லை, நீ டென்ஷன் அடிக்கிறேங்கிறாங்க. ஆஹ் நான் எனக்கு தெரிஞ்சு டென்ஷன் அடிச்ச மாதிரி தெரியல என் கூட வாழ்றதுக்கு.
நான் தான் டென்ஷன் அடிக்கிறேன். எனக்கு கீழே எனக்கு கீழே வாக்கியிருந்தா கூட பரவாயில்ல, இவங்களுக்கு எதுக்கு வீங்குச்சுன்னு தான் எனக்கு தெரியவே கிடையாது.
ஆஹ் தெரியல.
ம்
இவரை தூங்க விட்டு முச்சோடு இப்படி எந்திரிச்சு பாத்துக்கிட்டே இருப்பேங்க. மனுஷன் இப்படி கொரட்டை விடுறாரே, எப்படி தூங்குறதுன்னு நினைச்சு பாப்பேன்னு நினைக்கிறேன்.
ஓ சரி ரைட்டு.
வீடியோ கட்டா
இல்ல வீடியோ கட்டுலாம் கிடையாது. கொரட்டை விட்டுறோம், கொரட்டை விட்டதுனால உனக்கு கண்ணு வீங்கி போச்சா?
அப்படித்தான் இருக்கும். இல்ல இந்த ட்ரிப் நான் ஊருக்கு போயிருந்தப்ப தொடர்ச்சியா அஞ்சு நாள் நான் தூங்கல. ஏன் எதுக்குன்னே என்னால தெரியல. அஞ்சு நாள் என்னால தூக்கமே வரல. எந்திரிச்சு எந்திரிச்சு உட்காந்துக்கிட்டு தான் இருந்தேன். அதனாலதான் எனக்கு அந்த மாதிரி வீங்குச்சான்னு பார்த்தா ஊருக்கு போறதுக்கு முன்னாடி வீங்குச்சாப்ப டெஸ்ட் எடுக்க சொன்னாங்க. பிளட் டெஸ்ட் எடுத்தாச்சு.
உடனே பிளட் டெஸ்ட் எடுத்து பார்த்தாங்க. பார்த்துட்டு அதெல்லாம் பிரச்சனை ஒண்ணுமே கிடையாதுங்க, அது
கடவுள் புண்ணியத்துல நீ நல்லா ஆரோக்கியமா இருக்கமா, எந்த டேப்லெட்டும் சாப்பிட வேண்டாமா, நீ உனக்கு டேப்லெட்டோட அவசியம் இல்லம்மான்னு என்னை அனுப்பி விட்டுட்டாங்க. ஓகே, ஆனா டெஸ்ட் எடுத்து
சென்றுவா மகளே சென்றுவா அப்படின்னு நினைச்சு வச்சுட்டாங்க. ஓகேவா?
டெஸ்ட் எடுத்து, அதாவது டெஸ்ட் எடுத்ததான், டெஸ்ட் எடுத்தனால தானே இது நமக்கு தெரிஞ்சுச்சு.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
அதனால ஓகேங்களா, ஓகே சரியா போச்சு. அந்த அதனால ரிசல்ட் உங்களுக்கு கன்ஃபார்மா தெரிஞ்சிருக்கும். ஓகே முடிஞ்சுச்சு. அதுக்கப்புறம் என்னது, ஆஹ் அக்கா நீங்க வெந்தயம் இந்த கருஞ்சீரகம் இதெல்லாம் போட்டு குடிச்சீங்கன்னா லிவர் ஃபிளாட்டு ஏன்னா குறையும்.
லிவர் ஃபேட்டி லிவர் குறையும் அப்படின்னு சொல்லிச்சுங்க. கண்டிப்பா கண்டிப்பா.
அதுக்கான மருந்து எனக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டாங்க. ஒன்னே இன்னும் வரலையாம்,
அதாவது அதாவது கிரேட் ஒன்னு கூட இன்னும் வரல.
வரல
அப்ப இது வந்து நார்மல் தான் எல்லாருக்குமே, ஒன்னும் பிரச்சனை ஒண்ணுமே கிடையாது, ஃபேட்டி லிவர் கிடையாது. நீங்க வந்து பொரிச்ச ஐட்டம்கள் எதுவுமே சாப்பிடாம இருந்தாலே உங்களுக்கு போதும்.
போதும்.
பச்சைக்கறி நிறைய சாப்பிடுங்க, காய்கறி நிறைய சாப்பிடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு வந்துட்டோம். நேற்று சாயந்தரம் வர்றதுக்கு நம்ம லைவ் முடிச்சுட்டு ஒரு நாலு மணிக்கு இங்க இருந்து போயிட்டோம். அங்கே போய் நாலரைன்னு சொல்லிட்டு டாக்டர் வரவே அஞ்சு மணி ஆயிடுச்சு. நமக்கு டோக்கன் நம்பர் மூணு. அப்ப ரெண்டு பேரை அந்த டாக்டரை பொறுத்த வரைக்கும் ஒரு பேஷண்ட் உள்ள போனாங்களாக்கும் ஒரு எப்படி பார்த்தாலும் ஒரு பத்து இருபது நிமிஷமாயிரம் ஆயிரும் அந்த பேஷண்ட் வெளியில வர்றதுக்கு. என்ன பண்றீங்க ஏது பண்றீங்க நல்லா விசாரிச்சு நல்லா விசாரிச்சு தான் அனுப்புவார்.
நல்லா விசாரிச்சு கதை விசாரிச்சு எவ
நமக்கு நம்ம வெளியில வந்தது ஒரு அஞ்சு பத்து நிமிஷத்துல என்ன ஒண்ணுமே இல்லைன்னா பத்து நிமிஷத்துல வெளில வந்துட்டோம். அதனால அவருக்கு ரொம்ப சங்கடம்னு வேற சொன்னார். அதனால ஸ்லிப் எழுதி கொடுத்துருக்கேன், போயிட்டு திருப்பி அவருக்கு வந்து ரிசல்ட்டை காமிச்சிட்டு போங்க அப்படின்னாங்க. அந்த பிளட் டெஸ்ட் போய் காமிச்சு கொடுத்தோம். ஒண்ணுமே பிரச்சனை இல்லம்மா, தேவையில்லாம எதுக்குமா நீ வாட்டுக்கு வந்து இது பண்ணிட்டு இருக்க அப்படின்னு.
இந்த கண்ணுக்கு கீழே எனக்கு வீங்குது அது எனக்கு அப்படின்னு சொல்லவும், இந்த கண்ணுக்கு கீழே வீக்கு இருந்தா கிட்னியோட பாதிப்பு எது இருந்தா தான் முகம் வீங்கும் கண்ணு வீங்குங்கிற ஒரு டவுட்டுக்கு தான் இந்த டெஸ்ட் எடுக்கிறது. இந்த டெஸ்ட் எடுத்ததுல உனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது, இதுதான் காரணம்னு சொல்லிட்டாங்க. ஓகேங்களா?
அவங்களுக்கு வந்து சொன்னது வந்து கண்ணுக்கு கீழே இந்த இடத்துல வீங்குவான்.
அப்ப
எனக்கு இந்த நாம கட்டி போடுறதுக்கு மாதிரி இங்க வந்து பாத்தீங்களா இந்த இடம் தான் வீங்குமா. இவங்களுக்கு வந்து இந்த இடத்துல வீங்கி இருக்கிறதுனால அது வந்து சும்மா சாதாரணமா வர்றது எல்லாத்துக்கும் வர்றது அப்படின்னு.
இல்ல டெஸ்ட் எந்த இடத்துல வீங்குச்சோ டெஸ்ட் எடுத்தப்போ ஒன்னும் பிரச்சனை இல்லைன்ட்டாங்க. அதனால எங்கிட்டு வீங்குனாலும் நீ வீங்கிட்டு போகுதுங்க, அது வாடு வீங்குது அது வாடு வத்துது என்ன, அதனால நீ பயப்பட நமக்கு தேவையில்லை.
ஆமா.
ஓகேங்களா?
ம் ம் ம்
ஆஹ் உள்ள இருக்க பார்ட்ஸ் எல்லாம் கிளியரா இருக்கு. வெளியில நீ பார்ட்ஸ் என்ன ஆனாலும் ஆயிட்டு போகுது, நமக்கு பிரச்சனை கிடையாது.
ஆமா, ஒன்னும் பிரச்சனை ஒண்ணுமே கிடையாது. இன்னைக்கு நம்ம சாப்பாடு பாத்தீங்களாக்கும் எனக்கு பிடிச்ச சாம்பார் வந்திருக்குது. ஆனா சோயாபீன் எனக்கு பசங்க தான் நல்லா சாப்பிடுவாங்க.
நாங்க ரெண்டு பேரும் சாப்பிட மாட்டாங்க.
சோயாபீன் சாப்பிட மாட்டோம். சோயாபீன்
பசங்கள்லயுமே நம்ம சின்ன வாண்டு தான் அதிகமா சாப்பிட்டுக்குவோம். அது நீங்க சொன்ன மாதிரி டெய்லி எல்லாம் நான் வச்சு கொடுக்கறது இல்ல.
மாசத்துக்கு ஒரு ரெண்டு ட்ரிப் பியா, ரெண்டு ட்ரிப் அவ்வளவுதான்.
ஆமா, அதான் இருபது ரூபாய்க்கு வாங்கிட்டு வருவாரு.
நான் வாங்கிட்டு வர்றதே கால் கிலோ தான் வாங்கிட்டு வருவேன். அது இருபது ரூபா தான் கால் கிலோ அதை வாங்கிட்டு வருவேன். அந்த கால் கிலோ வாங்கிட்டு வர்றதே ரெண்டு மாசத்துக்கு கிடக்கும். கொஞ்சம் கொஞ்சம் அவனுக்கு சின்னவனுக்கு மட்டும் தானே கொஞ்சம் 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 எடுத்து எடுத்து பொரிச்சுக்குவேன்.
ரெண்டு ட்ரிப், அதாவது ஒரு மாசத்துல ரெண்டு ட்ரிப் வைக்கிற மாதிரி நான் வச்சிருவேன்.
ஆமா ஆமா ஆமா
ஒரு ட்ரிப் அந்த இருபது ரூபாய்க்கு வாங்குறத ஒரு ட்ரிப் வைப்பேன், இன்னொரு ட்ரிப் இன்னொரு ட்ரிப் வைப்பேன். இந்த ஒரு வெங்காயம் இதெல்லாம் போட்டு வதக்கி கொடுத்தாலும் சாப்பிட மாட்டாங்க, கறி மாதிரி வச்சு கொடுத்தாலும் சாப்பிட மாட்டானுங்க. இந்த மாதிரி பொரிச்சு அந்த பொரிச்சதும் சோறுமே போதும் பிரகதிக்கு. இந்த கோவாக்காய் பொரியல் பீன்ஸ் பொரியல்லாம் மொத்தமே பிடிக்காது. அது நிதினு தான் சாப்பிட்டுக்குவான் பொரியல் ஐட்டம்ஸ் எல்லாம்.
ஆமா. அதாவது இவங்க செஃப்ன்றதுனால வந்து இவங்க நிறைய ஐட்டம்ஸ் நிறைய இதெல்லாம் தெரியும்.
அதனால வெங்காயம் போட்டு வெங்காயம் போட்டு வைப்பாங்க.
அத்தையே உங்க போனை கொஞ்சம் சைலண்ட்ல தான் வச்சுட்டு வாங்களே, கொஞ்ச நேரம் சைலண்ட்ல வச்சுட்டு வாங்க.
ஏய்
என்னங்க நான் சொன்னேன்லங்க, இதை தாங்க ஒரு ஒண்ணு சொன்னோம்னா அதை கரெக்டா செஞ்சோம்னா இப்ப போன் அடிச்சது நமக்கு கேட்காது, போக வேண்டிய அவசியம் இருக்காது.
எங்க அம்மாமா, my mummy, my mummy is calling you.
சரி அத்தை கொஞ்ச நேரம் இருங்கத்த, பிள்ளைங்க இப்ப கூப்பிடுவாங்க.
அந்த மாதிரி இவங்க வந்து நல்லா சமைக்கிறவங்க அப்படின்றதுனால பல வகைகள் இவங்களுக்கு தெரியும். இருந்தாலும் நமக்கு பிடிச்ச வகைகளை தான் அவங்க செஞ்சு கொடுப்பாங்க என்னைக்குமே.
கோவக்காய் பொரியல் இன்னைக்கு நான் வச்சது அவ்வளவு சூப்பரா இருந்துச்சு.
ம்
முடிஞ்சா நீங்களும் ட்ரை பண்ணுங்க. கோவக்காவை நீல நீளமா, அதாவது ஒரு கோவக்காய் ரெண்டா நறுக்கி ரெண்டா நறுக்குனதை நாலா நறுக்கி என்ன
இல்ல இல்ல காலையில நீ வச்ச இட்லி அந்த பிரிட்ஜுக்கு கீழே வச்சே.
அப்படித்தான் நக்கல் பண்ணுவாருங்க. இட்லி எல்லாம் நல்லா சாப்பிட்டா தாங்க இருக்கு.
இல்ல பிரிட்ஜ் ஒரு பக்கமா ஆடிக்கிட்டே இருந்துச்சா இப்படி இப்படி, அதனால நான் பிரிட்ஜுக்கு கீழே வச்சேன் அந்த இட்லிய ரெண்டு எடுத்து அண்டை போட்டு வச்சேன்.
தப்பா சொல்லிட்டேன், உங்களுக்கு இடுப்பு ஒரு பக்கத்து சரிஞ்சிருக்கு, அதனால இந்த பக்கம் தூக்கி வச்சிருக்கேன்.
அப்படியா? சரி சரி சரி. நான் இதுக்கு பிரிட்ஜுக்கு கீழே தான் வச்சேன்.
இவர் பிடிச்ச ஓட்டுவார், நீங்க கண்டுக்காதீங்க.
ம் ம்
இட்லி நல்லா தான் இருந்துச்சு, அஞ்சு இட்லி முழுங்குனாரு, என் மயனும் சாப்பிட்டேன்.
நாலு தான். நான் காலையில நாலு இட்லி தான் எப்பவுமே சாப்பிட்டேன்.
ம் நாலு தான்.
இவங்க சின்ன சின்ன இட்லி வச்சாக்க இவங்களை எடுத்துட்டு வர சொல்லிட்டோம்னா இங்க இருந்து ஒரு பத்தை வச்சு அது எப்படி ஒரு இட்லிக்கு மேல இட்லி வச்சாக்க நமக்கு மறைக்க வாங்க முடியும். ஒரு இட்லிக்கு மேல இன்னொரு இட்லி, ஒரு இட்லிக்கு மேல வச்சுட்டு அஞ்சு வச்சுட்டு மொத்தமே அஞ்சு தான் எப்படிம்பாங்க. தட்டி விட்டோமா பத்து வந்து விழுகும். அந்த மாதிரி எல்லாம் செய்வாங்க.
அது குட்டி இட்லி வச்சா அப்படி வைப்பேன். ஏன்னா குட்டி இட்லி பாவம் வயிறு இத்தனை கொண்டு இவ்வளவுங்க இருக்கும். இந்த இட்லி கொஞ்சம் பெருசா இருந்துச்சுங்க, அதனால நாலு இட்லி சாப்பிட்டாரு, அவ்வளவுதான். ஆஹ் நீங்க தப்பா நினைச்சுக்காதீங்க.
ம் நாங்க தப்பா எல்லாம் ஒண்ணுமே நினைக்கவே இல்லம்மா. உன்னைய தப்பா நம்ம நினைப்போமா நாங்க? ஆனா இன்னொன்னு, மழை பெஞ்சுக்கிட்டே இருக்கிறனால நம்ம என்னதான் கண்ட்ரோலா நாலு இட்லி இந்த மாதிரி ஏதாவது சாப்பிட்டாலும் பயங்கரமா பயங்கரமா பசிச்சுக்கிட்டே இருக்குது. ஏன்னா இருபத்தி நாலு மணி நேரம் மழை பெஞ்சுக்கிட்டே இருந்தாக்கா.
ஆஹ் இந்த இந்த டைம் தான் வாயை கண்ட்ரோல் பண்ணும்பாங்க.
ஆஹ்
இவங்க திங்கும் போது நான் அப்படி வாயை பார்க்காம கொஞ்ச நேரம் கீழே பார்க்கறது, மறுபடியும் சவுண்டு கேட்டோடனே மெல்ல அப்படி வாயை பார்ப்பேன். சரி ஒன்னு எடுத்து திம்போம்னு ஒன்னு எடுத்து வாயில வைப்பேன், மறுபடியும் டேஸ்ட் பட்டு மறுபடியும் எடுத்து திம்பேன்.
ம்
இப்ப காலையில இருந்து பதினோரு மணி பன்னெண்டு மணிக்கு ரெண்டு வட்டம் சாப்பிட்டுட்டேன்.
ஆஹ் பத்து மணிக்கு ஒருக்கம் சாப்பிட்டாங்க, பதினோரு மணிக்கு ஒருக்கம் சாப்பிட்டாங்க.
நான் என்ன பண்ண, பத்து மணிக்கு சாப் காலையில சாப்பிட்டது மூணே மூணு இட்லி வச்சு.
அப்ப என்ன என்கிட்ட சொன்னாங்கன்னா, காலையில நாங்க இங்க காலை சாப்பாடு தானே சாப்பிட்டேன், இந்தாங்க நீங்க சொல்லாதீங்க, இந்த பதினோரு மணிக்கு இப்ப சாப்பிடுறேன்னா மத்தியான சாப்பாடு சாப்பிட மாட்டேன், மத்தியான சாப்பாட்டை நேரத்தே சாப்பிட்டோம்னு நினைச்சுக்கங்க அப்படின்னு சொன்னாங்க. இப்ப மத்தியானத்துல நம்ம ஏதாச்சும் வயிற்றுல ஏதாவது சாப்பிடணுமா தோணுது, சோறு போடணுமான்னு பார்த்தாலே வேணுமா சொல்லுங்க போட்டுட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால வேண்டாம் பற்றி மத்தியானத்துக்கு சாப்பாடு வேண்டாம், நைட் ஒரே தான் சாப்பிட்டுக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிறது.
ஆஹ் ஏன்
நான் வந்து இந்த வெயில் காலத்திலேயே டீ குடிப்பேன். இப்ப மழை காலம் வேறையா, சும்மா சும்மா லைட் லைட்டா லைட் லைட்டா லைட் லைட்டா ஏதாச்சும் ஒரு அரை கிளாஸ் அரை கிளாஸ் டீ குடிச்சுக்கிட்டே இருப்பேன்.
நான் டீ குடிக்கிறத வந்து விரும்ப மாட்டேன்.
அதனால எனக்கு பசிக்காது.
நான்
மேக்சிமம் மதிய சமயத்துல நான் சாப்பிடவே மாட்டேன். வீட்டுல இருந்தா இவங்க அதாவது காய்கறி வச்சிருந்தா ஒரு பொரியலோ ஏதாச்சும் ஒண்ணு பொரியல் மாதிரி வச்சிருந்தாங்கன்னா எடுத்து போட்டு சாப்பிடுவாங்க. இந்த சிக்கனு பிரியாணி இந்த மீன் இந்த மாதிரி வச்சாலும் அவங்க அவ்வளவா பசிக்கவே பசிக்காது. காய்கறியோ கீரையோ இதெல்லாம் வச்சிருந்தாக்க அதை சுட சுட வச்ச உடனே ஒரு பிளேட்ல முட்டுன்னு போட்டு சாப்பிடுவாங்க. அப்புறம் ஆசைக்கு இன்னொரு வட்டம் போட்டு சாப்பிடுவாங்க.
அப்ப வந்து சோறு கம்மியா தான் எடுத்துப்பேன், இந்த பொரியல் தான் நிறைய எடுத்துப்பேன். அப்ப அவர் சொல்லுவாரு, அந்த பொரியலை பார்த்துட்டு நான் வேணா இன்னொரு ரவுண்டு போய் இந்த காய் வாங்கிட்டு வரணுமா
வாங்கிட்டு வந்துட்டு எடுத்துட்டு சோறு வந்து கம்மியா தான் சாப்பிடுவாங்க. சோறு கம்மியா வச்சுட்டு பொரியல் தான் நிறைய சாப்பிடுவாங்க. சோறு
வச்சதே அங்கிட்டு இந்த மனுஷனை வச்சுக்க நான் சோத்து பானையில பொங்குனதே இப்படிதான் பொங்கியிருக்கேன். கை காமிக்கிற பார்த்தா இப்படி சைஸு.
ம். ஆ, அவங்க அவங்களுக்கு சோ அவங்களுக்கு மட்டும்தான் இந்த களத்துல சோறு வைப்பாங்க. எங்களுக்கெல்லாம் வேற களத்துல வச்சுக்குவாங்க. இந்த களம் வந்து இவங்க சாப்பிடுறது, சாந்தா சாப்பிடுற களம் தான் இந்த களம். ரைட்டா? ம்.
அவர் கண்ணு வைக்கலங்க, பொண்டாட்டி சாப்பிட்றத கண்ணு வைக்கல, சும்மா சொல்ற சொல்றாரு.
இல்ல இல்ல பெருமையா சொல்றேன். எல்லாரும் அது அதிகமா சாப்பிடும்போது நான் கூட சாப்பிடு சாந்தா, கூட சாப்பிடு சாந்தான்னு நான் சொல்லிட்டு தான் இருக்கிறேன். அவங்க இவ்வளவு போதும் அப்படின்றாங்க.
ம்
அதனால நானும் விட்டுறது, சரி சாப்பிட்டா போதும்னு.
சரி அப்பா நீங்க ஓட்டுனது போதும், விடுங்க, மேட்டருக்கு வாங்க.
ம், மேட்ருக்கு வந்துருவோம். சொல்லு.
அல்ல இந்த மறந்துட்டேன் இவர் சொன்ன மேட்டர்ல என்னத்த பேச வந்தேனே தெரியல. என்ன கலாய்க்கிறதுக்கே பொழுதாக்கி இருக்கிறாருமா அஞ்சு நிமிஷத்துக்கு.
கலாய்க்கிறேனா?
ஆமா, கலாய்க்க தானே வீடியோ கேட்டீங்க என்னங்க?
இதுவே கலாய்ப்புனா இவங்க என்ன பண்றதெல்லாம் என்னங்க நீங்களே சொல்லுங்க.
ஆ
ஏன்னா ஒத்த துணி காய மாட்டேங்குதுங்க. அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? காஞ்சிருச்சுன்னு மடிச்சு கொண்டு அங்கே வைக்கிறேன், நினைவா இருக்கு நினைவா இருக்குன்னு தூக்கி கொண்டு வந்து வெளியில காய போடுறாங்க. எனக்கு ரெண்டு வேலை ஆகி போச்சு.
ஆ சரி, காயலைன்னா நீ காயலைன்னா உள்ள வந்து நாத்தடிச்சிரும்.
இப்பதான் காஞ்சிருச்சுன்னு மடிச்சு கொண்டு அங்கே வைக்கிறேன். முத்தே நினைஞ்சிருக்கு முத்தே.
நம்ம மடிச்சு வச்சோம்னா கொடியிலே கிடக்கட்டுமே, என்ன துணியா இல்ல வேற துணியை எடுத்து போட்டுக்கிறது.
நேத்து கடைக்கு போகும்போது ஒரு கம்ஃபர்ட் வாங்கிட்டு வந்திருக்கலாம், மறந்தாச்சு.
ஆஹ் மறந்தாச்சு.
அந்த கடை வாங்கிட்டு வந்தோம்னாக்கா துணி காயலைனாலும் அந்த வாடகை அடிக்கும், துணி வாடகை அடிக்கணும்.
சரி சரி தம்பி நிதினு உங்களுக்கு காலேஜ் சேர்த்துட்டீங்களா சேர்க்கலையான்னு நிறைய பேர் கேள்வி கேட்டீங்க. இன்னும் சேர்க்கலைங்க. ஆனா என்னமோ படிக்கணும்னு சொல்லியிருக்கேன், அது என்ன கோர்ஸ்ன்னு எனக்கு தெரியாதுங்க.
இல்ல அவங்க அந்த கோர்ஸை எதுவும் முடிக்கட்டும், அதுக்கப்புறம் நம்ம படி கொண்டு போய் சேர்க்கும் போது கண்டிப்பா உங்ககிட்ட சொல்லுவோம். ஓகேங்களா? ம், ஓகே ஓகே.
கண்டிப்பா ஓகேங்களா? அதுக்கான டவுட்டு கிளியர் ஆயிடுச்சு. அப்புறம் நீங்க வியாபாரத்துக்கு போற மாதிரி ஐடியா இல்லை இல்லையா? மழை பெஞ்சா கண்டிப்பா வியாபாரத்துக்கு எங்களால போக முடியாது.
மழை பெஞ்சா கண்டிப்பா எங்களால போகவே முடியாது.
அதனால அந்த கே
எங்க வழி எப்படி இருக்குன்னு கூட நாங்க காமிக்கிறோம். ஓகேவா?
அதாவது வியாபார வீடியோ போட்ட எல்லாருக்கிட்ட வியாபார வீடியோ எதிர்பார்க்குற எல்லா உறவுகள்கிட்டையும் சொல்லிடுறேன். மழை காலம் முடிஞ்சா தான் எங்களுக்கு வியாபாரத்துக்கு போக முடியும். ஒரு மூணு நாள் வெயில் அடிச்சிச்சுன்னா எங்க தர எங்க ரோடு உணங்கிரும். நாலா நாள் நாங்கள் வியாபாரத்துக்கு போய்க்கலாம். ஓகேங்களா? அப்புறம் நீங்க வீட்டில் இருக்கும்போது ஃபேமிலியா சேர்ந்து வீடியோ போடுங்கக்கா. நிதினு, பிரகதி, நீங்க, முத்து எல்லாரும் சேர்ந்து வீடியோ போடுங்க, அது நல்லா இருக்கும் பார்க்க அப்படின்னு. எனக்கும் ஆசை தான், எங்க குடும்பமா சேர்ந்து போடணும் வீடியோ அப்படிங்கிற ஆசை தான். அதுக்கு நான் மட்டும் ஒத்து வந்தா பத்தாது இல்ல, பாக்கி இருக்கிற அந்த மூணு ஜீவன்களும் ஒத்து வரணும்.
ஆ
அதுல நிதினும் பிரகதி சொல்லவே வேண்டாம்.
ம்,
கொஞ்சம் வளர்ற வரைக்கும் நம்ம பேச்ச கேட்டானுங்க. வளர்ந்ததுக்கு அப்புறம் நடிப்பு விஷயத்துல எங்க பேச்ச கேட்கவே மாட்டேங்கிறானுங்க, ஏன்னு தெரியல. ஆஹ் சொன்னா நான் திட்டுன வார்த்தையை திருப்பி ரிப்பீட்டா என்கிட்ட திட்டியா அனுப்புற பிரகதி சொல்லி, அப்ப சொல்லுங்கம்மா இப்படி சொல்லுவீங்களே அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். ஆஹ் ஸ்கூலுக்கு போயிட்டானுங்க. சரி என்ன செய்ய, லீவ் இருக்கப்பே நடிக்க முடியல, வந்தா நாங்க நடிக்க வைக்கிறோம். அவர் வர்றாங்களோ இல்லையே, இவரை வர வச்சீங்கனாலே போதும். என்ன இவரே வர மாட்டேங்கிறாரே, அப்புறம் நான் என்ன பண்ண? என்னங்க நீங்க
யாரு வர மாட்டேன்ற? நாங்க வராமத்தே இத்தனை நாள் நீங்க வீடியோ எடுத்தீங்களா?
ஒரு ரெண்டு வீடியோக்கே
நான் தெரியாம தான் நான் கேட்கிறேன். நான் வராம தான் நீங்க வீடியோ எடுத்தீங்களா? நான் தெரியாம தான் நான் கேட்கிறேன்.
ரெண்டு வீடியோக்கே
தெரியாம தான் நான் கேட்கிறேன், வராம தான் நீங்க வீடியோ எடுத்தீங்களா?
ரெண்டு வீடியோக்கே சண்டை போட்டு தாங்க வந்தாரு. அந்த மாதிரி சண்டை போட்டு சண்டை போட்டு வர வேண்டியது இருக்கு.
ம்,
அப்புறம் இன்னொருத்தவங்க கேட்டீங்க, ஏக்கா ஏன் நீங்க வீடியோ போடுறீங்களே, அண்ணே சொல்லி தான் நீங்க வீடியோ வருவீங்களா, இல்ல நீங்க சொல்லி அண்ணன் வீடியோ எடுப்பாரா? யாருக்கு வந்து வீடியோவுக்கு வந்து அதிகமா தூண்டுறது, இன்னைக்கு வீடியோ எடுக்கணும், இன்னைக்கு வீடியோ எடுத்து போஸ்ட் பண்ணணும்னு யாருக்கு ஆர்வம் அதிகமா வரும்னு கேட்டாங்க. இந்த கேள்விக்கு நான் பதில் சொன்னா நல்லா இருக்காது.
நான் சொல்ல மாட்டேன்.
இவரே சொல்லட்டும்.
அப்படி கிடையாதுங்க. அதாவது கூடுதல்ன்றது சாந்தா தான் சொல்லுவாங்க. இந்த மாதிரி வீடியோ எடுக்கணும் முத்தே, அந்த கண்டெடுக்கணும், நேற்று வீடியோ போடல இன்னைக்கு வீடியோ போடல அப்படின்னு. நான் வந்து அசால்ட்டா விட்டுருவேன். இப்ப திடீர்னு இன்னைக்கு லேட் ஆயிடுச்சா, சரி லேட் ஆயிடுச்சு அப்படின்ட்டு அசால்ட்டா விட்டுருவேன். நான் சாந்தாவை பொறுத்த வரைக்கும் லேட் ஆச்சு, பத்து மணி நாளும் பதினோரு மணி நாளும் வீடியோ நம்மளே எதிர்பார்த்திருக்கவங்க நிறைய பேர் இருப்பாங்க. மத்த கண்டிப்பா வீடியோ எடுப்போம் வாங்க வாங்கன்னு சொல்லி சொல்லி அதிகமா தூண்டுறது சாந்தா தான் தூண்டுவாங்க. வீடியோ எடுக்கணும் வீடியோ எடுக்கணும் அப்படின்றதுதான். ஓகேவா? சொல்லிட்டு காலை மிதிக்காத சொல்லிட்டேன் சொல்லிட்டேன் காலை மிதிக்காத.
நான் மிதிக்கல, இவர் இவர் நடிக்கிறார், இவர் நடிப்பை தூக்கி குப்பையில போடுங்க. அல்ல
ஏய், என் நடிப்பை பார்த்து பெருமைப்படுறவங்க எத்தனை பேர் இருக்கா தெரியுமா உனக்கு?
ஆஹ் இருக்க இருக்கங்க இருக்கங்க நம்புறேங்க, விடுங்கங்க.
ம், நல்ல வின்ன
ஆஹ் அப்புறம் காமெடி ஏக்கப்ப முன்னாடி மாதிரி வரமாட்டேங்குதுன்னு கேக்குறீங்க. கண்டிப்பா யோசனைகள் வரும்போது நல்ல சிந்தனை
எல்லாம் அவங்க கேக்குறாங்களா இல்லையோ, நீயே சொல்லி சொல்லி விட்டுருவா போல இருக்குதே.
இல்லடி போட்டிருக்காங்கடி.
போட்டிருக்காங்களா? சரி போட்டிருக்கட்டும் போட்டிருக்கட்டும்.
இந்த போட்ட கமெண்டை எடுத்து எனக்கு இப்படி ரோல் பண்ண தெரிய மாட்டேங்குது, இல்லைன்னா செஞ்சிருவேன்.
உம்
அப்புறம் அக்கா பிள்ளைங்களை நல்லா வளர்த்து ஒரு வேலையை வாங்கி வச்சிருங்க, எங்க வீட்டுல பொண்ணு இருக்கு, எங்க வீட்டுல பொண்ணு இருக்கு, எங்க வீட்டுல பொண்ணு இருக்குன்னு நிறைய பேர் சொல்றீங்க. ஏங்க நம்ம எப்படி சொல்றது, மணமேடையில இருக்கிற பொண்ணே மாறி போயிருது.
மாறி போயிருது சொல்லும் போல.
ஆஹ் அதனால என்னாருக்கு இன்னார் என்று எழுதி வைத்தானே தேவன் என்றுங்கிற மாதிரி நம்ம தம்பிக்குன்னு யாரோ எங்கேயோ பிறந்திருப்பாங்க. அது எங்கே எப்படின்னு தான் நமக்கு தெரியாது. ஆனா கண்டிப்பா ஒரு நாள் நடக்கும். நடக்கும்போது நடக்கட்டும். அது சிலப்ப நம்ம உறவுகளான உங்கள்ட்ட இருந்து நடக்குதா, இல்ல இந்த பையன் கேரளாவில இருந்து கொண்டு வர்றானா, இல்ல எங்க சொந்த சொந்தத்துக்குள்ள நடக்குதான்னா தெரியாது. ஆனா நடக்கும்போது நடக்கட்டும். எம்மதமும் சம்மதங்கிற மாதிரி என்ன நடந்தாலும் ஏத்துக்க நாங்க ஒத்துக்கிறோம், ஒத்துக்கிற நிலைமையில தான் இருக்கோம். ஓகேங்களா? ஓகே. இப்ப எங்களுக்கு அடுத்த சிந்தனை என்னன்னா, அவன் நல்லா ப நீ காலேஜ் படிச்சு ஒரு ஜோலி வாங்கணும். அதுதான் காலேஜ் படிக்கணும். பிள்ளை நாலு வருஷமோ அஞ்சு வருஷமோ காலேஜ் முடிச்சு படிச்ச படிப்புக்கு தக்கன வேலைக்கு போய் பிள்ளை சம்பாதிக்கிற கண்டிஷன் வரும்போது பிள்ளைக்கு கல்யாணம் தாங்க. அது வரைக்கும் ஓடட்டுங்க. என்னங்க ஆஹ் கேட்டவங்களுக்கு இதுக்கான பதில் சொல்லுங்கக்கா அப்படின்னு நீங்க கேட்டவங்களுக்கு நான் அந்த பதிலை சொல்லிட்டேன்.
நல்ல வின்ன.
ஓகேங்களா? தப்பா சொல்லியிருந்தா அந்த அவங்களுக்கு மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஆஹ்
அப்புறம் நிறைய பேர் கேரளாவில் இருக்கிறீங்க. கேரளாவில் இப்ப நல்ல மழைக்காலம் தொடங்கிருச்சு. ஆஹ் அதனால ரொம்ப எப்படி சொல்றது, மலை சரிவில் மலை அருகில இந்த மாதிரி தோடு அருகிலெல்லாம் இருக்கிறவங்க எல்லாரும் நம்ம கேரளாவில் இருக்கிறவங்க ரொம்ப சேஃபா இருங்க, பார்த்து பத்திரமா இருங்க. நாங்க எல்லாம் சேஃபா தான் இருக்கிறோம். மழை காலம் வர வரைக்கும் மழை கூடிக்கிட்டே தான் இருக்கு. சேஃபா இருங்க, சேஃபா இருங்க. ஓகேவா? ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
ஓகே, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பாய்.
பாய்.